எதிர்மறையான இருவேறு கருத்தை ஒரு சேர ஆதரிக்கும் பாஜக. துரோணாச்சாரியார் போல பாஜக ஒட்டுமொத்த நாட்டோட கட்டை விரலையும் வெட்டுவதில் மும்பரம். பாஜகவினுடைய புத்தகம் மனுஸ்மிருதி என கூறிய ராகுல் கடந்த வாரம் வெள்ளிக்கிழமை அன்று நாடாளுமன்றத்தில் பிரியங்கா காந்தி அவர்கள் அவரோட முதல் உரையை தொடங்கியிருக்காங்க. அந்த உரையில மக்களுடைய பாதுகாப்பு கவசமாக இருக்கக்கூடிய நீதி, ஒற்றுமை, கருத்து சுதந்திரம் இப்படின்ற இருக்க எல்லாத்தையுமே கடந்த 10 வருஷமாக ஆளுங்கட்சியினர் உடைக்க பார்க்கிறதாகவும், நேரடி நியமனம் அப்புறம் தனியார் மயமாக்கலான இடஒதுக்கீடு முறையை வீக்காக்குறாங்கனும், மேலும் நேரு அவரை பற்றி புத்தகத்தில் இருந்து மட்டும்தான் துடைக்க முடியும், தேசத்தோட சுதந்திரத்திலையும் இந்த அவருடைய பங்கை எப்போதுமே அளிக்க முடியாதுன்னும், நாட்டு மக்களுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு மிக அவசியமானதுன்னும், அதை வச்சு மோடி அரசாங்கம் பொதுமக்களை விட பெருவணிகர்களுக்கு சாதகமாக தான் செயல்படும், அதானின்ற ஒருவரை காப்பாத்துறதுக்காக 140 கோடி மக்களை புறக்கணிக்கப்படுறாங்கன்னு கூறியிருக்காங்க. மேலும் பாஜகவினரால் நாட்டில் ஒற்றுமையை ஒருபோதும் உருவாக்க முடியாதுன்னு பாஜகவோட கையாளாகாத தானத்தை ஒவ்வொன்றும் வரிசைப்படுத்தி சொல்லியிருக்காங்க. பிரியங்கா காந்தியோட முதல் உரைய நாடாளுமன்றத்திற்கு வெளியே செய்தியாளர்களிடம் பேசிய ராகுல் 2005ஆம் ஆண்டு மார்ச் 21ஆம் தேதி பார்லிமெண்ட்டில் அவர் பேசிய முதல் உரையை விட பிரியங்கா காந்தியோட உரை சிறப்பானதாக இருந்ததா பாராட்டியிருக்காரு. மேலும் கடந்த வாரம் சனிக்கிழமை அன்று நடந்த பார்லிமெண்ட் கூட்டத்தில் ராகுல் காந்தி அவர்கள் அவருடைய உரையை நிகழ்த்தியிருக்காரு. ராகுல் காந்தி உரையை நிகழ்த்தும் போது உள்துறை அமைச்சர், பாதுகாப்பு அமைச்சர், பிரதமர்னு யாருமே பார்லிமெண்ட்ல இல்லை. ராகுல் காந்தி வழக்கம் போல சரிவான உரையை தான் பேசியிருக்காரு. இதில் அந்த உரைய இந்திய தன்மையே இல்லை, இந்திய அரசமைப்பு சட்டத்தில், அதனால் இதை ஏற்க முடியாதுன்னு சொன்னப்போ 70 காகித கசிவை உண்டாக்கி இந்திய இளைஞர்களுடைய கட்ட விரலையை துண்டிச்சிங்க. இன்று வெளியிலும் விவசாயிங்க மேலே இன்று வெளியில் விவசாயிக மேல கண்ணீர் புகை குண்டுகளையும் வீசுனீங்கன்னு ராகுல் காந்தி கூறி, அதை அடுத்து நாங்க அபாயமுத்ராவை காப்பாத்துறோம்னு 50% இடஒதுக்கீடு சுவரை உடைப்போம், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம், நீங்க என்ன வேணும்னாலும் சொல்லலாம்னு சொல்லியிருக்காரு. மேலும் இந்தியா கூட்டணியோட சித்தார்த்தமே நாட்டோட அரசியலமைப்பை கொண்டு வந்தது.
நாம் எல்லாரும் ஒன்றிணைந்த அரசியலமைப்பை பாதுகாப்போன்றதும், அரசியலுன்றது சமத்துவம் இல்லை, ஆனால் மற்றும் பொருளாதார சமத்துவம் இல்லைன்னா அரசியல் சமத்துவமே அழிஞ்சிரும்னு அம்பேத்கர் சொல்லி, அரசியல் சமத்துவம் ஒரு முடிவுக்கு வந்துருச்சு, இனிமே ஒரு சமூக சமத்துவம் இல்லை, ஜாதிவாரி கணக்கெடுப்பு, தலித்கள், ஆதிவாசிகள், பிற்படுத்தப்பட்டோர், விவசாயிகள், தொழிலாளிகள்னு யாருடைய கட்ட விரலெல்லாம் வெட்டுனீங்கன்னு நாங்கள் காட்ட போறோம்னு சொல்லியிருக்காரு. மேலும் அவர்கள் அரசியலமைப்பை பின்பற்றுகிறாங்கன்னு பாஜகவோட புத்தகம் மனுஸ்மிருதினும் சொல்லி ராகுல் காந்தி கூறினார். அதை அடுத்து நாங்கள் அபாயமுத்ராவை காப்பாற்றுறோம்னு, 50% இடஒதுக்கீடு சுவரை உடைப்போம்னு, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம், நீங்கள் என்ன வேணும்னாலும் சொல்லலாம்னு சொல்லியிருக்காரு. மேலும் இந்தியா கூட்டணியோட சித்தார்த்தமே நாட்டோட அரசியலமைப்பை கொண்டு வந்தது. நாம் எல்லாரும் ஒன்றிணைந்த அரசியலமைப்பை பாதுகாப்போன்றதும், அரசியல்ன்றதும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு, தலித்கள், ஆதிவாசிகள், பிற்படுத்தப்பட்டோர், விவசாயிகள், தொழிலாளிகள்னு யாருடைய கட்ட விரலெல்லாம் வெட்டுனீங்கன்னு நாங்கள் காட்ட போகிறோம்னு சொல்லியிருக்காரு. மேலும் அவர்கள் அரசியலமைப்பை பின்பற்றுகிறாங்கன்னு பாஜகவோட புத்தகம் மனுஸ்மிருதினும் சொல்லியிருக்காரு.